நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான காளான் பிரியாணி செஞ்சு Ruthika பாப்பாவுக்கு ரீதா கொடுக்க போறாங்க. ஸோ அதுக்கு தேவையான ஒவ்வொரு இன்கிரீடியண்டா போட்டு தான் ரீதா அழகா ரெடி பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க இந்த காளான் பிரியாணியை. ஒன்றும் இல்லைங்க, கேக் ஒருத்தர் கேட்டாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா மாடு தீம் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க. நீங்க ஒரு ஹோம் பேக்கரா இருந்து உங்ககிட்ட மாடு தீம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? நான் சொன்னதெல்லாம் இருக்கட்டும்பா, நீ என்ன சொன்னேன்னு கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, எரும மாட்டு தீமா பசு மாட்டு தீமான்னு கேட்டுட்டாங்க. எப்படி பண்ணி என்ன இப்படி கேட்கலாம்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்துட்டாங்க. ஏங்க, நான் கேட்டது தப்பா ரைட்டாங்க, தவறா எதுவும் கேட்டலையே. ஒருவேளை அவங்க மனசுல பசு மாடு நினைச்சிருக்கலாம், இல்ல எரும மாட்டை நினைச்சிருக்கலாம். அவங்க ஒருவேளை எரும மாட்டை நினைச்சிருந்தா நான் பசு மாட்டை வச்சு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு வம்பு? அதனால தாங்க கேட்டுக்கிட்டேன். பேச பேசவே திடீர்னு ஏதோ மந்திரம் போட்ட மாதிரி அவங்க டிபி மறைஞ்சிருச்சிங்க. என்ன விஷயம் கேட்டா பிளாக் பண்ணிட்டாங்க போல் இருக்கு. நேற்று தான் பிளாக் மூவி பார்த்திருப்பாங்க நினைக்கிறேன். ஓகே கைஸ், நான் கேட்டது கரெக்டா தப்பா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. எங்க எதனால ஒரு கிளாரிபிகேஷன் வேணும் இல்லைங்க, அது குத்தன்னு சொல்லி பொசுக்குன்னு ஓடி போயிட்டாங்க. சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டுங்க. காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. Ruthika பாப்பாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஊட்டி விட்டுட்டு இருக்கேன். உங்க வீட்டு குழந்தைங்க காளான் பிரியாணி சாப்பிடுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற விஷயத்தையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் தட்டி விட்டுருங்க. பாய்.